வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். அங்கே நிறைய பழங்கால பைக்குகள் நிற்கிது. இங்கே பாருங்க, ராயல் என்ஃபீல்டை பாருங்க. ஒன்று சிறி ஸ்டார்டிங்கில் வந்த பைக் பாருங்க.
நீங்களும் சம்மந்தப்பட்டதுக்கு thank you. நீங்களும் ஒரு பெரிய ஒரு சேனல் ஒன்று இங்கே செஞ்சு உங்களுக்கு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, சந்தோஷம்.
ஒரு சிறி ராயல் என்ஃபீல்ட் பைக். இந்த பைக்கை பாருங்க. அப்பா பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இந்த பைக் ஷோ இந்த நடந்து கொண்டிருக்கு. இந்த அண்ணா நிப்பார்.
ஆட்டோ ஷோ மற்றது எங்கட பைக்ஸ் மட்டும் இல்லை,
மோட்டார் சைக்கிள் நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்பா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் முதல் முறையாக பார்க்குறேன். இதெல்லாம் இலங்கையில் இருக்குதான்றது எனக்கு தெரிஞ்சு பாருங்க. இதில் ஒன்று இருக்கு பாருங்க, 155.
எத்தனையோ கிளாசிக் வாகனங்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்க வாகனங்கள் வந்திருக்கு.
உங்களோட உரிமையாளர் இவர் பாருங்க, எப்படி நிற்கி பாருங்க. ஆமாம், வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் நிற்கிறோம். எங்களுக்கு பின்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான ராட்சத மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இது ஏன் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்ன்றது எல்லாத்தையும் நாங்கள் இப்போ அந்த அண்ணா நிற்கிறோம். நான் அந்த அண்ணாட தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாண மக்களுக்கு உண்மையிலே எனக்கு புதுசாக இருக்குது எனக்கான மோட்டார் சைக்கிள்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பைக்? ஒரு 15
15 மாதிரி இருக்கும்.
15 மோட்டார் பைக் நிற்கிது. எல்லாமே வந்து வித்தியாசமானது, சரிதானே? ஒரு பிரம்மாண்டமானது. அப்போ இந்த பைக்குகள் பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சோம். அண்ணா வணக்கம். அண்ணா யாழ்ப்பாணம் வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள்.
வணக்கம் தம்பி. நீங்களும் சம்மந்தப்பட்டதுக்கு thank you. நீங்களும் ஒரு பெரிய ஒரு சேனல் ஒன்று இங்கே செஞ்சு உங்களுக்கு நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, சந்தோஷம். உங்களுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு.
அண்ணாடைய பேர் என்னண்ணா?
என் பேர் விமல், விமலகாந்த்.
உங்களை பற்றிய முழுமையான ஒரு மக்களுக்கு ஒரு தெளிவு.
சரி, அதாவது என் பேர் விமலகாந்த், என் விமலன்னு சொல்லலாம். நான் இந்த கிளப் பைக்காலிக் கிளப் எம்சியின் பிரசிடென்ட். நாங்கள் 2017இல் தொடங்கின இந்த கிளப் ரெண்டு பேரால் தொடங்கப்பட்ட கிளப். இப்போ மெம்பர்ஸ் நாங்கள் 30 பேர் இருக்கிறோம். ஏன்னா கொழும்புல தான் எல்லாரும் இருக்கிறோம். ஸோ பார்க்க போனீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து இந்த பைக் கல்ச்சர் இருக்குது தானே, அது இப்போ எல்லாரும் வந்து நாங்கள் ஒரு பைக் ஓடுறவன் வந்து பைக்காரன் பைக்காரன் அந்த மென்டாலிட்டி தான் எல்லாருக்கும். நாங்கள் அதை மாற்றுறதுக்கு நாங்கள் ஒரு பைக்கர்ஸ், நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் பைக்கர்ஸ். அதாவது நீங்கள் எங்களோட ட்ரெஸ்ஸிங்கை பார்க்கலாம், எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறோம், யூனிக்னஸ். மற்றது நாங்கள் இந்த மற்றது அந்த நான் ஃபாரின் கல்ச்சர் இருக்குது, ஃபாரின் பைக்கர்ஸ் பைக் கிளப்ஸ் இருக்குது.
டிஃப்ரெண்டாக இருக்கிறீங்க.
அவங்களோட நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்துருக்கிறோம். அதாவது இப்போ நான் சொல்கிறது, நாங்கள் அவங்களோட டிசிப்ளின், மேனர்ஸ், மற்ற அவங்களோட கல்ச்சரை நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். ஸோ எங்கடையில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பைக்ஸ் க்ரூசர் பைக்ஸ்.
உங்களுடைய நோக்கம் என்ன?
அதாவது இப்படி தானே, இப்போ நீங்கள் ஒரு எங்களோட கிளப் இருக்குது தானே, அதாவது நாங்கள் வந்து எல்லாரும் பேஷன், இந்த பைக் ஓடுற ஆசையான ஆக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இப்போ சில ஆக்கள் ஒரு ஒரு ஆசை, இப்போ கேம்ஸ் விளையாடுற ஆசை, அப்போ அந்த கேம்ஸுக்கு ஒரு கம்யூனிட்டி ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக.
இது வந்து பைக்கர்ஸ் கம்யூனிட்டி.
ஆ ரைட்.
இந்த கம்யூனிட்டி இந்த மாதிரி பைக்ஸ் ஓடுற ஆக்கள் வந்து இந்த கம்யூனிட்டி. அப்போ நாங்கள் அப்படி விரும்பின ஆக்கள் ஒண்டா சேர்ந்து தான் இந்த கிளப்பை உருவாக்கினோம். அப்போ இது வந்து என்ன சொல்றோம், இது ஒரு லாங் ரன். நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் நீங்கள் நோக்கம்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீலங்காவில் மொட்டோ டூரிசம் ஒரு இதை நாங்கள் முன்னுக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது நாங்கள் இப்போ போன மாதம் நான் யாழ்ப்பாணம் போன மாதம் வந்தேன்.
ஆ ரைட்.
அப்போ ஸ்ரீலங்காவை ரவுண்ட் the வேர்ல்டுன்னு சொல்லி மொட்டோ டூரிசம்னு சொல்லி நாங்கள் முன்னுக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். அப்போ நாங்கள் எங்களோட நாட்டுக்கும் ஒரு நல்ல விஷயத்தை முன்னுக்கு செய்ய போகிறோம். டூரிஸ்ட் கொண்டு வந்து மோட்டர் பைக்ஸ் ஒரு டூரிஸ்ட். ஸோ அப்படி தான் எங்களோட பிளான். ஸோ பேசிக்காக வந்து எங்களோட 30 மெம்பர்ஸ் இன்றைக்கு வரையில ஏண்டா எல்லாரும் லீவு வேலை அது இருக்குதானே.
ஆ
அப்போ ஏழுமான ஆட்கள் வந்திருக்கிறோம்.
முடிஞ்ச அளவில் என்ன இங்கே நம்ம மக்களுக்கு இப்படியான பைக்கெல்லாம் இங்கே இதெல்லாம் நாங்கள் படங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இந்த தொங்கி கொண்டு ஒரு பைக் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பைக்கில் பற்றி ஒரு சின்ன தெளிவு ஒன்று சொல்ல முடியுமா மக்கள்?
ஓகே, இது வந்து ஹோண்டா, இது ஹோண்டா ஸ்ட்ரீட் சரியா.
சொல்லுங்க. ஆ
இது ஹோண்டா ஸ்ட்ரீட் வந்து இது மாடிஃபைட் பைக்.
ஆ
அதாவது ஏப் ஹேண்டில், இதுக்கு சொல்கிறது ஏப் ஹேண்டில். ஏப் அதாவது குரங்கு தொங்கிட்டு அதான் ஏப் ஹேண்டில் சொல்கிறது.
ஆ
அப்போ ஏப் டைப் ஹேண்டில் உண்டு. மற்றது கிராஷ் பார் போட்டிருக்கிறோம், மற்றது ஹெட்லைட் மாற்றிருக்கோம். ஸோ இது ஒரு மாடிஃபைட் பைக் உண்டு. இப்போ ஸ்டாண்டர்ட் பைக் எங்கடையில் இருக்குது, இது இந்த ஸ்டாண்டர்ட் பைக் இருக்குது.
ஆ ரைட்.
ஸோ ஒவ்வொரு ஆட்கள் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் அந்த பைக்கை பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டலி மாடிஃபைட். இது வந்து ஈவன் இது சிங்கிள் சீட் பண்ணியிருக்கு, இதை வந்து ஏர் ஃபில்டர் மாற்றிருக்கு, ஹெட்லைட் மாற்றிருக்கு.
ஆ ரைட்.
இது ஃபுல்லி மாடிஃபைட் பைக் ஒன்று.
ஆ ரைட்.
அப்படி ஸ்டாண்டர்ட் பைக்ஸும் இருக்குது, மாடிஃபைட் பைக்ஸ் இருக்குது.
இந்த பைக் என்னண்ணா? இதெல்லாம் இந்த மெடின் எங்கே தயாராண்ணா?
இது வந்து ஹோண்டா ஷேடோ, இதெல்லாம் ஹோண்டா. அது ஹோண்டா, இது ஹோண்டா. அது வந்து யமஹா டிராக்ஸ்டா, அது யமஹா, இதுவும் யமஹா.
ஆ ரைட்.
இது ஹோண்டா ஷேடோ, இது யமஹா.
ம்.
விளங்குதா? அப்போ ஒரு ஹோண்டால தான் கூட பைக்ஸ் இருக்குது, யமஹால 2-3 பைக்ஸ் இருக்குது. பட் என்ன ஹோண்டா ஸ்ட்ரீட்டுக்கும் யமஹா டிராக்ஸ்டாக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ஹோண்டா பைக்ஸ் கூடுதலாக எல்லா பைக்ஸும் வந்து வாட்டர் கூலிங், அப்போ ரேடியேட்டர் இருக்குது.
ஆ
மற்றது வந்து செயின் சரியா. யமஹா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர் கூலிங்.
ஆ ரைட்.
இப்போ இதுக்கு வந்து ரேடியேட்டர் இல்லை, ஏர் கூலிங். அப்போ காற்றுலேயே தான் அவர் கூல் பண்ணி கொள்வது. அதோட ஷாஃப்ட், இது வந்து என்ன சொல்கிறது, இதுக்கு செயின் இல்லை. இந்த இருக்கு, இதுக்கு செயின் இல்லை.
செயின் இல்லை.
இது வந்து ஷாஃப்ட் ட்ரிவன். இந்த இருக்கு, இந்த இது இது அப்படியே ஒரு ஷாஃப்ட் ட்ரிவன்.
ஆ ஆ
அவர் தான் அங்கே கண்ட்ரோல் பண்ணி சில்ல கொண்டு போகிறது.
ஆ ரைட் ரைட்டு.
இது ஷாஃப்ட் ட்ரிவன். அப்போ இது வந்து எனக்கு நம்ம சொல்ல, நானும் யாழ்ப்பாணம் தான் சரியா.
ஆ ஆமாம்.
அப்போ நான் ஜஃப்னா, நானும் ஜஃப்னால எங்களோட அம்மா, எங்களோட அம்மாக்கள் எல்லாம் இந்த ஊர் தான்.
ம்.
அப்போ எனக்கு யாழ்ப்பாணத்தில் இப்போ ரெக்ஸ் இந்த மோட்டர் ஷோ முதல் முறை செய்கிறேன்னு சொன்னோடனே மிகவும் ஆசைப்பட்டேன். மிகவும் யாழ்ப்பாணம் முதல் முறை தான், இப்படி ஒன்றும் நடக்கல. நான் கொழும்புல எல்லா இவெண்ட்ஸ் மோட்டர் ஷோக்கும் போகிற ஆட்கள் எங்களை இன்வைட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அப்போ யாழ்ப்பாணத்தில் நம்மளோட ஊர் தானே, சரி பொடிங்களை கூப்பிட்டு வந்து நான் வந்து நம்மளோட பாஷையில் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை.
கண்டிப்பாக அண்ணையை பார்த்தா யாழ்ப்பாணம் மாதிரி இல்லை அண்ணா, அப்படியே மாறிட்டீங்க.
Thank you, thank you.
முக்கியமான இந்த பைக் தானே என்ன பெருமதிகள் வருமானம்?
இப்படிதான் நார்மலாக 1.2 to 1.8 மில்லியனுக்குள்ளே வரும். அப்போ 12 லட்சத்துலேருந்து 18 லட்சத்துக்குள்ளே வரும். சில பைக் 25 லட்சம்னா அதான் கண்டிஷனும் அது அந்த அது பைக்கை எடுத்தால் கண்டிஷன் தானே மெயின்.
ஆமாம்.
அது எப்படி இப்போ இதில் இருக்கிற எல்லாமே நல்ல கண்டிஷன்.
இப்போ இங்கே வந்ததுன்ற நோக்கம் வந்து உங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கா இல்லாட்டி இந்த வாகனங்களை விற்பனை செய்வோம்?
இல்லை, விற்கு நாங்கள் பைக் பையிங் செல்லிங் அந்த வேலை செய்கிற இல்லை, நாங்கள் ஒரு பைக் கிளப் தானே.
ஆமாம்.
அப்போ இந்த மோட்டோ ஷோ வந்து எங்களை கூப்பிட்டது வந்து சுதா, அதாவது இந்த மோட்டோ ஷோவை இன்னும் அழகுபடுத்துறது.
ம். அழகுபடுத்து மக்களை கவர கவரஜ.
அதாவது இந்த மாதிரி இப்போ கிளாசிக் தானே. அப்போ மோட்டோ ஷோ வந்து அப்போ ஆக்கள் ஃபுட்பால் இருக்கும். அடுத்து நாங்கள் வர்றோன்னு சொல்லி சொன்னால் எங்கட ஃபேன்ஸ் வருவாங்க.
கண்டிப்பா.
அப்போ எப்படி இருக்கிறாங்க, எங்கட இலங்கை பூராவே இருக்கிறாங்க. அப்போ முன்னுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன ஒரு விஷயம், முன்னுக்கு யாழ்ப்பாணத்தில் நாங்கள் சாப்டர் ஒன்று செய்ய போகிறோம். நீங்கள் பைக்காலிக்ஸ்ன்னு சொல்லி பாருங்க, பின்னுக்கு ஸ்ரீலங்கான்னு தானே இருக்குது.
ஆம். எஸ்.
அது வந்து ஜெஃப்னால தொடங்கினா ஜெஃப்னான்னு மாறும்.
ஆ ரைட் ரைட்.
அப்போ முன்னுக்கு ஆனால் 250 cc bike மேலே உள்ள ஆட்கள் தான் எங்களை ஜாயின் பண்ணலாம். அப்போ இப்போதைக்கு எங்களை ஜெஃப்னாலேருந்து யார் துவா, இவர் ஜாஃப்னா சரியா.
ஆ ரைட். ஆ
இப்போ இவர் ராயல் என்ஃபீல்ட் பைக் ஒன்று இருக்குது.
ஆ
ஸோ இவர் முன்னுக்கு எங்களோட சாப்டரில் ஜாயின் ஆவார். ஸோ இவர் தான் ஜாஃப்னா முன்னுக்கு இது பண்ணுவார்.
அப்படியா?
ஸோ இவர் தான் வந்திருக்கிறார். இவர் ஃபுல் சப்போர்ட் ஒன்று உங்களுக்கு தார யாழ்ப்பாணத்தில்.
அப்படியா அண்ணா? ஏதாச்சும்
எல்லாம் பைக்கால் இணைஞ்சு சொல்லுங்களேன் துவா ரெண்டு பேர்.
இது வந்து இப்போ இவங்க பைக்கஹோலிக்ஸோட வந்து நாங்கள் பைக்கால் தான் இவங்களுடைய ஃப்ரெண்ட் ஆகினது, அதான் முதல் சொல்லணும்.
ஆ
அதுக்கப்புறமா நான் என்னட்ட ராயல் என்ஃபீல்ட் தான் நிற்கிது.
ஆ
எங்கள்கிட்ட ஒரு 5-6 பேர் இருக்குது. ராயல் என்ஃபீல்ட் ரிபெல் அந்த செட் இருக்குது. எல்லாருக்கும் இன்றைக்கு நேரம் இல்லாதபடியாக இப்போ நான் மட்டும் இதில் வந்துட்டு வேலை நாளாண்டபடியாக ஒன்றும் வரலாம் போயிட்டு.
வேலை நாள் ரெண்டுபடியோ.
இப்போ மக்களுக்கு ஏதாவது ஷோ ஏதாச்சும் அப்படி செய்வீங்களா?
அதாவது இப்போ இது ஒரு ஷோ தான். இது இப்போ இந்த இவெண்ட் ஒரு ஷோ தான், எங்களோட பைக் ஷோ.
இது பைக்.
அதாவது எங்களோட பைக் நான் ஷோ ஸ்டண்ட் பண்ணுறதில்ல, நாங்கள் எங்களோட கிளப்பில் வந்து நாங்கள் ரைட் பண்ணுறது.
இது வந்து ஸ்ட்ரீட் பைக் தான்.
இது வந்து க்ரூசிங் பைக் தானே. அப்போ இதை வந்து நீங்கள் ரைட் பண்ணணும். நீங்கள் பைக்கை ஓடி பார்த்து அந்த ப்ரெஷர் வந்து நீங்கள் சும்மா வாயில சொல்லி சரி வராது. ஓடி பார்த்து அந்த அதை இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தில் ஆசைன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் கண்ணை வச்சுருந்தீங்கன்னா அதே தான் உங்களுக்கு. இப்போ இதே வந்து நீங்கள் நான் சொல்லி சரி வராது, அது நீங்கள் ஃபீல் பண்ணணும்.
அதுதான் நிறைய நிறைய பேர் குழப்பம் என்னென்னா ரேஸ் வேறு ரைட் வேறு, ரெண்டே ஒன்றாகும்.
ஓ ரைட் வேறு. நாங்கள் ப்ளஷர் ரைடிங், எங்களோட பேஷன் ப்ளஷர் ரைடிங் எங்களோட.
இப்போ ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி பேஷன் ரைட் பண்ணுறோம் நாலு
ஓ ஓ
இப்போ இந்த பைக் ஒரு வந்து ஒரு ஓடி பார்க்கணும்னா கொடுப்பீங்களா?
இடத்துல.
இல்லை, இது வந்து எங்களோட ஒய்ஃப்னு சொல்லலாம்.
கொடுக்க மாட்டேன். ஆ ரைட்.
எங்களோட ஒய்ஃபை ஷேர் பண்ண விருப்பம் இல்லையே, அது மாதிரி தான்.
ஆ ரைட் ரைட் ரைட். பார்வைக்கு மட்டும்தான்.
பார்வைக்கு மட்டும் படம் எடுக்கலாம். ஓட யாருக்கும் நான் கொடுக்குறேன் இல்லை, ஏண்டா அந்த ஒய்ஃபை ஷேர் பண்ண இயலாது, அது மாதிரி தான்.
கண்டிப்பாக.
இது எங்களோட ஒய்ஃப் மாதிரி.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. மிக சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம் தம்பி, சந்தோஷம்.
நீண்ட நேரம் கதைச்சிருந்தீங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டிருந்தோம்.
Okay okay, thank you.
மறக்காம எல்லாரும் இன்று நாளை நாளை மறுதினம் என்ன 25, 26, 27ஆம் தேதி வரைக்குமே இந்த யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இந்த பைக் ஷோ இந்த நடந்து கொண்டிருக்கு.
ஓ 27. ஓ ஓ
இந்த அண்ணா நிப்பார்.
ஆட்டோ ஷோ மட்டும் எங்களோட பைக்ஸ் மட்டும் இல்லை, எத்தனையோ கிளாசிக் வாகனங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்க வாகனங்கள் வந்திருக்கு. அதோட புது வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கு. பைக்ஸ் விரும்பினாக்கள், இந்த பைக்ஸ் விரும்பினாக்கள் எல்லாரும் வாங்க. நாங்கள் நாளைக்கு நாளைக்கு நிற்போம். வந்து பாருங்க, ஃபோட்டோஸ் எடுப்போம், கதைப்போம். உங்களுக்கு ஏதாவது தெரிய வேணுமெண்டா சொல்கிறோம். சில வேளை நாங்கள் தெரியாது இந்த பைக்கை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதை வந்து எங்களோட ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நாங்கள் எல்லாம் தெரிஞ்சு நான் பேசல, எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு நான் பேசுகிறேன்.
இதுல இங்கிலாந்து பைக்கண்டா இது என்ன இதுல நிக்கிறதுல?
உங்களுக்கு ஏதாவது தெரியுமாண்டா சொல்லுங்க. இங்கிலாந்து பைக்குன்னு சொல்கிறது பிஎஸ்.
எங்களோட இங்கிலாந்து.
இதெல்லாம் ஜப்பான்.
சரி சரி.
Japan bikes. அது ராயல் என்ஃபீல்டு தான் இந்தியாவிலேருந்து இப்போ வருது.
ஓகே. ரைட்.
அதான இங்கிலீஷ் பைக் தான் இப்போ இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஓகே, நான் இப்போயே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் உங்களோட கதைக்கணும் பண்ணி சரி, உங்களோட பேட்டி எடுக்கணும் சரி, நிறைய பேர் நிற்க. உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தை நான் வந்து அதிகப்படுத்த விரும்பல.
நன்றி நன்றி நன்றி. ஓ thank you தம்பி.
இவ்வளோ நேரம் எங்களோட கதைச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி அண்ணா.
தம்பி ஆல் the best. உங்கள் நீங்கள் செய்கிற இந்த வேலை இன்னும் சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு மேலும் மேலும் சப்ஸ்கிரைபர் கூடி சக்ஸஸ் ஆக நான் பிரார்த்திக்கிறேன்.
நீங்கள் நன்றி நன்றி
Thank you.
நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே தம்பி, ஓகே.